ஓம் சரவணபவா. என் அன்பு தங்கமே, உன் இதயத்துக்கு வலிமை கொடுக்கப் போகும் என் வாக்கு இது. தங்கமே, நீ இத்தனை நாள் துன்பத்திலும் சோதனையிலும் தள்ளாடி இருந்தாலும் அது உன் முடிவு அல்ல, அது உன் தொடக்கம். அந்த துன்பம் உன்னை உடைக்க அல்ல, செதுக்க வந்தது. ஒரு வாளை கூர்மையாக்க தீயில் சுடுகிறார்கள். அதே மாதிரி உன்னை வலிமையாக்க சோதனைகளை நான் தருகிறேன். நீ இன்றைக்கு உனக்கு வலி என்றால் நாளை பிரபஞ்சமே உன்னை நிமிர்ந்து பார்க்கும் அளவு உயர்த்துவேன. நீ விழுந்ததற்குப் பிறகு எழுந்தது உன் தைரியம். நீ கைவிடாமல் நின்றது உன் வெற்றியின் அடையாளம். உன் நம்பிக்கைதான் உன் விதியை மாற்றப் போகிறது. சில சமயம் யாரும் உனக்கு துணையாக இருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் நீ யாரும் இல்லாமல் நிற்கிறாய் என்று தோன்றும். ஆனால் நினைவுகொள், அந்த நேரத்தில் முருகன் உன் பின்னால் நின்று காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் முருகன் வேல் உன் முன் செல்லும். அந்த வேல் உன் பயத்தை நொறுக்கி உனக்கான வெற்றி பாதையை திறக்கும். நீ நம்பிக்கை கொண்டு நடப்பாய் என்றால் உன் வழிதானாக வெளிச்சமாகும். உன் வாழ்க்கையில் நடந்த துரோகங்களையும் துன்பங்களையும் நினைத்து வருந்தாதே. அவை உன்னை அழிக்கவில்லை, உன்னை உருவாக்கின. நீ இன்று வலிமையாக இருப்பதற்குக் காரணம் நேற்று நீ அழுததுதான். அந்த கண்ணீர்தான் இன்றைய உன் வலிமையின் வேர். நீ விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் முயற்சியை கைவிடாதே. நீ எழுந்தால் நான் உன்னோடு இருப்பேன். நீ முன்னேறினால் நான் உன் முன் வழிகாட்டுவேன். உன் நம்பிக்கையை கைவிடாதே. நம்பிக்கை இழந்தவனுக்கு அருளும் தொலைந்து போகும். ஆனால் நம்பிக்கையில் நிற்பவனுக்கு பிரபஞ்சமே உதவும். உன் இதயத்தில் நம்பிக்கை இருக்கட்டும். அதுதான் முருகனின் வாசஸ்தலம். இனி உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். உன் வீடு சுப நிகழ்ச்சிகளால் நிறைந்து காணப்படும். உன் முகம் புன்னகையால் மலரும். இது முருகனின் அருள் வாக்கு, இது சத்திய வாக்கு, நிச்சயம் பலிக்கும். ஓம் சரவணபவா. இந்த வாக்கு உனக்கு நம்பிக்கை தந்தால் ஓம் முருகா என்று காமெண்ட் பண்ணு. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணு பிள்ளையே.